மறைமுகமாக உங்கள் குழந்தைங்களுக்கு யாருக்காவது பிரச்சனைகளை கொடுக்கறது. நிறைய இப்போ காலேஜுக்கு போயிட்டுருக்கலாம் உங்கள் பசங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வம்ப விளக்க கொண்டு வந்து விடுறது, அவன் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சின்ன சின்ன அவமானம் கெட்ட பேர் கூட வரலாம். அதே போல் தனம் அப்படிங்கக்கூடிய விஷயம், இந்த பணத்தில் கூட சின்னதாக ஏதாவது லாக் ஆகக்கூடிய அமைப்பு நிறைய ஏதாவது போயிட்டு நீங்கள் தேவையில்லாமல் கௌரவம் பார்க்குறேன் அதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்களே போயிட்டு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. தொழில் சார்ந்தாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்காக இருக்கலாம், அல்லது நான் பிஸ்னஸ் தொடங்குறேங்க, இப்போ இருக்கிற பிஸ்னஸ் ரொம்ப இல்லை, நான் ரெண்டாம் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தொடங்க. ஏன்னா அந்த ராகு மூணாம் இடம், அப்போ உங்களோட வேகம் எப்படின்னா முயற்சி சார்ந்து அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களை வேற பார்க்குறாரு அவர். அப்போ பார்க்கக்கூடிய ரிவர்ஸ்லையும் பார்ப்பார், முன்னாடியும் பார்ப்பார். அப்போ அந்த பாவகிரகங்கள் பார்வை என்னன்னா ராகு அப்படிங்கிற வேகத்தை கொடுக்கும், ஆசையை கொடுத்துரும். அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு என்ன அலை ஓட்டம் நிறைய இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா குரு பார்த்துக்கிட்டு இருந்தார், தப்பிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ இறங்கிடுறாரு கீழே கடகத்துக்கு.